Hi everyone. Welcome to PK Story Box. கதைகள் உயிர்பெறும் இடம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கற்பனை மற்றும் உணர்ச்சிகள் நிறைந்த புத்தம் புதிய கதையை நாங்கள் உங்களுக்கு கொண்டு வருகிறோம். Don't forget to subscribe and hit the bell icon. உங்களுக்கு பிடித்த அடுத்த கதை காத்திருக்கிறது. கதைக்குள் செல்வோம். வீடு திரும்பும் சுவை, கிரியேட்டட் பை பிரபாகரன் ரகுபதி. கணேஷ்பெட்டாவின் மூடுபனி மலைகளின் மீது அதிகாலை சூரியன் மெதுவாக உதித்து, வானத்தை காவி மற்றும் ரோஜா நிற நிழல்களால் வரைந்தது. காற்றில் ஈரமான மண், மா இலைகள் மற்றும் மரப்புகையின் மெல்லிய வாசனை வீசியது. அந்த வாசனை எப்போதும் திரு. ஈஸ்வரன் ஐயருக்கு அவரது குழந்தை பருவத்தை நினைவூட்டியது. மைசூருவைச் சேர்ந்த 40 வயதான ரயில்வே நிர்வாக பணியாளரான ஈஸ்வரன் கணேஷ்பெட்டாவில் நடைபெறும் வருடாந்திர கிராம சமையல் விழாவில் கலந்து கொள்ள சில நாட்கள் விடுமுறை எடுத்திருந்தார். இந்த விழாவை பற்றிய கதைகளை அவர் கேள்விப்பட்டிருந்தார். அங்கு உள்ளூர்வாசிகள் தலைமுறை தலைமுறையாக கடந்து வந்த பழமையான சமையல் குறிப்புகளை பயன்படுத்தி பாரம்பரிய உணவுகளை சமைத்தனர். அவரது அன்றாட வாழ்க்கை கால அட்டவணைகள், பேரேடுகள் மற்றும் ரயில் கால அட்டவணைகளைச் சுற்றியே இருந்தாலும், உணவே அவரது உண்மையான ஆர்வம். வேலை முடிந்ததும் ஒவ்வொரு மாலையும் ஈஸ்வரன் தனது சிறிய சமையலறையில் மசாலா பொருட்களை கலந்து பரிசோதனை செய்வார், ஒரு கலைஞர் வண்ணங்களை கலப்பது போல. அவரது சக ஊழியர்கள் அவர் ஒரு ரயில்வே பணியாளராக இருப்பதற்கு பதிலாக ஒரு சமையல்காரராக இருந்திருக்க வேண்டும் என்று அடிக்கடி கேலி செய்வார்கள். எனவே கணேஷ்பெட்டாவைச் சேர்ந்த அவரது உறவினர் அவரை சமையல் விழாவிற்கு அழைத்தபோது ஈஸ்வரன் தயங்கவில்லை. ஒரு சிறிய பை, ஒரு நோட்டு புத்தகம் மற்றும் உற்சாகம் நிறைந்த இதயத்துடன் அவர் சன்னராயப்பட்டணாவுக்கு காலை ரயிலில் ஏறினார். ரயில் பச்சை வயல்கள், பனை மரங்கள் மற்றும் மந்தமான நிலையங்கள் வழியாக சத்தமாகச் சென்றது. சக்கரங்கள் தாளத்துடன் சத்தமிட்டபோது ஈஸ்வரன் தூரத்தில் வேலை செய்யும் விவசாயிகளையும் அவர்களின் எருதுகள் தங்க வயல்களில் நடந்து செல்வதையும் பார்த்தார். நண்பகலுக்குள் கணேஷ்பெட்டாவிற்கு அருகிலுள்ள தூசி நிறைந்த சிறிய நிலையத்தை அடைந்தார்.
ஒரு மாட்டு வண்டி அவனுக்காக காத்திருந்தது. அதை ரவி என்ற இளைஞன் ஓட்டிச் சென்றான். அவன் அவரை அகன்ற புன்னகையுடன் வரவேற்றான். கிராமத்து பயணம் மெதுவாகவும் ஆனால் அழகாகவும் இருந்தது. வளைந்து செல்லும் சாலைகள், தென்னை மரங்கள், வண்டியின் அருகே ஓடும் குழந்தைகள். நீங்கள் சரியான நேரத்தில் வந்திருக்கிறீர்கள் ஐயா, ரவி சொன்னான். இந்த வருட விழா பிரமாண்டமாக இருக்கும். ஈஸ்வரன் புன்னகைத்தார். அவருக்குள் எதிர்பார்ப்பு பெருகியது. அவர்கள் கிராமத்தை அடைந்ததும் தாள வாத்தியங்களின் தாளத்தாலும் காரசாரமான மசாலா பொருட்களின் நறுமணத்தாலும் அவர் வரவேற்கப்பட்டார். கிராம சதுக்கம் முழுவதும் வண்ணத்தாலும் ஒலியாலும் உயிர்ப்புடன் இருந்தது. பிரகாசமான புடவைகள் அணிந்த பெண்கள் திறந்தவெளி நெருப்புகளின் மீது பெரிய பித்தளை பானைகளை கிளறினர். ஆண்கள் வாழை இலைகள், களிமண் பானைகள் மற்றும் விறகுகளை துல்லியமாக அடுக்கி வைத்தனர். To watch the full video, please visit our YouTube channel, PK Story Box. அனைவருக்கும் நன்றி.